இன்றைக்கி ஒரு சிம்பிளான கோலம் தான் போட போகிறோங்க. இந்த மாதிரியெல்லாம் ஈஸியாக வாசலில் போடலாங்க. இந்த கோலத்துக்கு வந்து புள்ளி வைக்காமலும் போடலாம். நான் இன்றைக்கி புள்ளி வச்சு எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதை சொல்லி கொடுக்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 5 புள்ளி வச்சுக்கணுங்க. 5 புள்ளி ஊடு புள்ளி, அதாவது இடுக்கு புள்ளின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சந்து புள்ளின்னு சொல்லுவோம். 4 வச்சுட்டு அதுக்கப்புறம் 3, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி புள்ளி வச்சுட்டு சென்டரில் இருக்க இந்த புள்ளிக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கோடு போட்டுட்டு ஈஸியாக டிசைன் வரைஞ்சிக்கலாம். பாருங்களேன், நம்ம டிசைன் வந்து சாதாரணமாக புள்ளி இல்லாமலும் வரையலாம். ஆனால் புள்ளி வச்சு வரையும் போது ஒரே ஈவனாக வர்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம புள்ளி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த சிங்கிள் புள்ளி இருக்கும், அதுக்கு வந்து இந்த மாதிரி ரவுண்டு கொடுத்துக்குறோங்க. இதில் நீங்கள் உள்ளே இருக்க டிசைனுக்கு ஃபுல்லாகவே கலர் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். இந்த மாதிரி சிங்கிள் லைன் கொடுத்துட்டு நடுவில் ஒரு டிசைன் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். நான் சிங்கிள் லைன் கலர் கொடுத்துட்டு தான் டிசைன் கொடுத்துருக்கேங்க. வெளியில் இருக்க ஆர்ச்சுக்குமே இந்த மாதிரி சிங்கிள் லைன் மட்டும் கொடுத்துட்டு உள்ளே குட்டியாக ஒரு டிசைன், அவ்வளோதாங்க. சென்டரில் ஒரு டாட் வச்சுட்டு அதை குழி பண்ணி விட்டுட்டு சென்டரில் வந்து ப்ளூ கலர் திருப்பியும் கொடுத்துட்டேன். இது காவி கொடுத்தும் போடலாங்க. ஓரத்துலையெல்லாம் இந்த மாதிரி வந்து கோலப்பொடியை நல்லா விரலில் பிடிச்சி வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதை வந்து நடு விரல் வச்சு குழி பண்ணி விட்டுட்டு இதுக்குள்ளே வந்து கலர் வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த கோலம் எடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் திரும்பவும் மறுபடியும் நீங்கள் அவுட்லைன் போட்டிங்கன்னா கோலம் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. வெளிவாசல் கோலம் பார்த்திங்கன்னா நான் டாட்டோட முடிச்சிட்டேன். ஆனால் இங்கே வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டும்போது இதை எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு சுற்றி எக்ஸ்ட்ரா கூட நான் போட்டு காட்டியிருக்கேங்க. இது எவ்வளோ பெருசு வேணாலும் நம்ம போட்டுகிட்டே போகலாம். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களா இருந்தால் சென்டரில் இருக்க டிசைன் மட்டும் போடலாம்.
வெளி வாசலில் இந்த கோலம் எவ்வளோ பெருசு வேணால் போட்டுகிட்டே போகலாங்க.
இந்த மாதிரி நான் வாசலில் போடுற கோலத்தை அப்பப்போ உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேங்க. பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக போடலாம். மார்கழி மாதம் நீங்களும் உங்கள் வீட்டு வாசலில் அழகுபடுத்துங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.